ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி புது வீடியோ. இன்றைக்கி நம்ம திருமலை திருப்பதி கோயிலுக்கு தான் வந்திருக்கிறோம். டி நகர் வெங்கடநாராயண சாலை அங்கே தான் வந்திருக்கோம். நம்ம இன்றைக்கி பார்த்தீங்கன்னா திருப்பதி கோயிலில் இருக்கிற மாதிரியே டி நகர் கோயிலில் வந்து இருக்குது திருமலை திருப்பதின்னு சொல்லிட்டு நம்ம அங்கே தான் இன்றைக்கி வந்துக்கிறோம். காலையில் போயாச்சு. அது பார்த்திங்கன்னா தரிசனம் போயிட்டுருக்கு. அதனால் பூஜை பண்ணுறத தொட்டு இன்னும் வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். எட்டரை மணிக்கு பூஜை டைம் முடிஞ்சு ஓப்பன் ஆகும். அதுக்கப்புறம் தான் உள்ளே போக முடியும். அதுக்காக வெயிட் பண்ணுக்கிறோம். உள்ளே வந்து நம்ம வீடியோ எடுக்க முடியாது சாமியை. அதனால் முடிஞ்ச வரையும் கவர் பண்ணியிருக்கோம். இங்கே பாருங்கள், டைமிங், தரிசனம் டைமிங் என்னன்றதை இதில் போட்டிருக்கு தெளிவாக. நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த டைமிங்கு. எப்பப்போ என்ன டைமிங்கு, எப்பப்போ தரிசனம், எப்பப்போ பூஜைன்ற மாதிரி காமிச்சிருக்காங்க. laddu இங்கேயே பார்த்தீங்கன்னா திருப்பதி laddu மாதிரி இங்கேயே எல்லாமே விற்கிறாங்க. ரெண்டு laddu நூறுரூபா அது மாதிரி விற்கிறாங்க. ஒரு laddu ஒரு laddu ஐம்பது ரூபா, ரெண்டு laddu தராங்க. நூறுரூபாய்க்கு ரெண்டு லட்டுன்ற மாதிரி தராங்க. அதுவும் இந்த டைமுக்கு தான். சரிங்களா? வேணுன்றவங்க வாங்கிக்கலாம். சரிங்களா? திருப்பதிக்கு போக முடியாத நிறைய பேர் இருப்பாங்க. அதனால் இங்கே சென்னையில் இருக்கிற டி நகரில் வெங்கடநாராயண சாலையில் பார்த்தீங்கன்னா திருமலை திருப்பதி தரிசனம் நான் உங்களுக்காக இதை பாருங்கள், இதை பாருங்கள், தெரியுதுங்களா? கோபுரம் கோயிலுக்குள்ளே தான் இது முடிஞ்ச வரைக்கும் கவர் பண்ணியிருக்கு. நம்ம பெருமாளையும் எடுக்க முடியல. சரிங்களா? முடிஞ்ச வரைக்கும் கவர் பண்ணியிருக்கு. நிறைய பேர் நேரில் போய் பாருங்கள். இதை பாருங்கள், இது கண்ணாடி உள்ள வந்து படுத்த மாதிரி படுத்த மாதிரி வந்து பெருமாள் இருக்கார். அந்த பெருமாள் இருக்கும். அதை முடிச்சுட்டு நேராக ஹோட்டலுக்கு வந்துட்டோம் காலைல டிஃபன் சாப்பிட்றதுக்கு. அந்த டிஃபன் முடிச்சுட்டு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா Nanganallur கோயிலுக்கு வந்து போகலான்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். காலையில் டிஃபன் சாப்பிட்லான்ட்டு. காலையில் நேரமாகவே கொஞ்சம் வந்து திருமலை திருப்பதிக்கு போயாச்சு.
எல்லாம் டிஃபன் சாப்பிட வந்துக்கிறோம்.
ஏன்னா சனிக்கிழமைன்ற தொட்டு கூட்டம் அதிகமாக இருக்குன்றதை காலையில் நேரமாகவே போயாச்சு. அதுக்கப்புறம் டிஃபன் முடிச்சுட்டு திரும்ப Nanganallur கோயிலுக்கு, ஆஞ்சநேயர் கோயில், அதுவும் கூட்டமாக இருக்கும். அதுவும் சனிக்கிழமை ரொம்பவே விசேஷமாக இருக்குன்றதுக்காக அதுவும் நேரமாக வந்தாச்சு நம்ம.
வாரா இட்லி வடையா?
அதனால் டிஃபன் சாப்பிட்டு அதுக்கப்புறம் Nanganallur கோயிலுக்கு போகலான்ட்டு. அதுவும் வந்து உள்ளே எடுக்க முடியாது. அதனால் வந்து நீங்கள் யார் யார் பார்க்கலையோ திருமலை திருப்பதி கோயில், ஆஞ்சநேயர் கோயில் எல்லாமே போய் பாருங்கள், தரிசனம் பெறுங்க.
மினி டிஃபன், தோசை, இடியாப்பம், வடை, கேசரி, பொங்கல்.
அது ஒரு லீவ் டைம்ன்ற தொட்டு பசங்களையும் கூட்டின்னு போகலாம், ஜாலியாக இருக்கும்.
எடுத்துக்கோ எடுத்துக்கோ.
ஒரு என்ஜாய் என்ஜாய்மெண்ட்டு, ஒரு ட்ராவல் அப்படின்ற மாதிரி எல்லாமே போகலாம்.
இன்னொரு
சரிங்களா? ஆஞ்சநேயர் கோயில்னாவே உங்களுக்கு தெரியும் பொங்கல். அது நல்லா மிளகு போட்டு நல்லா காரசாரமாக இருந்தது. இது ஹோட்டல் பொங்கல், தோசை, வடை, இட்லி, சட்னி, சாம்பார், கேசரி எல்லாமே இருக்குது. சரிங்களா? இதை முடிச்சுட்டு நேராக Nanganallur Anjaneyar கோயிலுக்கு தான் போயிட்டுருக்கோம்.
ரவா தோசை.
தரிசனம். ஜெய் ஆஞ்சநேயா, சக்தி தருக, சக்தி பெருக. மறக்காம நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். புது புது வீடியோ உங்களுக்காக வரும். நிறைய பேர் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க, அது நிறைய பேர் பண்ணுங்கள். ஜெய் ஆஞ்சநேயர், ஜெய் ஆஞ்சநேயர் கோயில் போகிறது வழி Nanganallur
Nanganallur கோயில்.
ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய். உங்களுக்காக இந்த வீடியோ நல்லா என்ஜாய்மெண்ட்டாக பாருங்கள், நல்லா ரசிங்க. பார்க்கலாம். பாய்.
ஓகே, போயாச்சு. கோயிலுக்குள்ளே இருக்கோம். Nanganallur கோயிலுக்கு ஆஞ்சநேயர் பார்க்கலாம். எவ்வளோ அடி, எவ்வளோ ஹைட்டு, இங்கே பாருங்க, பிரம்மாண்டம். இதுவே உங்கள் பாய்.